இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று லவோதிக்கேயா சபையை குறித்து நாம் பார்க்கலாம். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் உள்ள 7 சபைகளும் முதலாம் நூற்றாண்டில் இருந்த 7 வகையான சபைகளை பிரதிபலிப்பதாகவும் மற்றும் அவர் மீண்டும் பூமிக்கு திரும்பும் வரை ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. 2 சபைகள், அதாவது ஸ்மிர்னா மற்றும் பிலதெல்பியா சபைகள் மட்டுமே அவரிடமிருந்து ஒரு நல்ல வார்த்தையை பெற்றன. ஒரு சபை வார்த்தைக்காக தனது உயிரை கொடுத்தது, மற்றொன்று வார்த்தையை கை கொண்டது. இயேசு தம்முடைய வருகையின் சமயத்தில் இருக்கும் சபையானது லவோதிக்கேயா சபையை போலவே இருக்கும் என்று கூறுகிறார். இயேசு ஒரு மக்கள் கூட்டத்தின் மீதோ அல்லது ஒரு சபையின் மீதோ அதிருப்தி அடைந்த போது ஆவியானவர் சபைகளுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று கூறுகிறார். லவோதிக்கேயா சபையின் உறுப்பினர்கள் தாங்கள் ஐஸ்வர்யவான் என்றும் நல்ல பார்வை உடையவர்கள் என்றும் நன்கு ஆடை அணிந்தவர்கள் என்றும் நினைத்திருந்தனர். ஆனால் இயேசு அவர்களை ஆவிக்குரிய ரீதியிலிருந்து பார்த்து அவர்கள் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறதாக எதிர்மாறாக கூறினார். இதை நாம் வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் தீர்ப்பே இறுதியாக நியாய தீர்ப்பு நாளில் மிகவும் முக்கியமானது என்பதை இன்று பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நினைப்பூட்ட விரும்புகிறேன். எல்லா சபைகளிலும் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு, குறிப்பாக கடைசி நாட்களில் இருக்கும் கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் இது ஒரு இறுதி எச்சரிக்கையாக இருக்கட்டும். மாம்ச உலகில் ஆரோக்கியமானதும் செல்வ செழிப்பானதும் உள்ளவை தேவனின் ஆவிக்குரிய பார்வையில் உண்மையில் அவலட்சணமாகவும் பரிதாபத்திற்குரியதாகவும் இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். ஆகவே தேவனுக்கு ஏற்றபடி வாழ ஆவியானவர் நமக்கு உதவி புரிவாராக. ஆமேன்.